திருவள்ளூரில் உள்ள பெரும்பாக்கம் கிராமத்தில் அமைந்த அருள்மிகு பஞ்சபாண்டவர் சமேத திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு ஐந்தாவது நாளாக நடைபெறும் மகாபாரத சொற்பொழிவு. திருவள்ளூர் பெரும்பாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு பஞ்சபாண்டவர் சமேத திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் செந்தமிழ்ச்செல்வன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் மகாபாரத சொற்பொழிவு விரிவுரையும் வந்தவாசி வட்டம் புதுவணக்கம்பாடி கவி இசைமாமணி அன்புராமானுஜர்தாசன் அவர்களின் மகாபாரத கவி இசைப்பாடலும் நடைபெற்று வருகிறது. கடந்த இருபத்தாறாம் தேதி வெள்ளிக்கிழமை விநாயகரும் வியாசரும் சந்திர மரபில் சுந்தரன் யாயதி என்ற சொற்பொழிவுடன் தொடங்கி இன்று ஐந்தாம் நாள் கோகுல சிறப்பும் கோபாலன் பிறப்பும் சொற்பொழிவு நடைபெறுகிறது. இந்த மகாபாரத சொற்பொழிவு நிகழ்ச்சியில் கோவில் அறங்காவலர்கள் சீனிவாசன், பாஸ்கர், மோகன சுந்தரி, இந்து சமய அறநிலையத்துறையை சார்ந்த கோயில் ஆய்வாளர் கலைவாணன் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் பங்கேற்றனர்.
தெய்வீக அழகுடையவள். அழகுல ரெண்டு விதம் இருக்கு. தெய்வீக அழகு, கவர்ச்சியான அழகு. தேவயானை தெய்வியான அழகு. இந்த ஜன்மிஷ்டை ராஜா பேரழகை பெட்டகமாக பூரண சந்திரனை போன்ற பிரகாசம். ஜனமோகினியா வகன் ஜெகன்மோகினியா வனமோகினியாம் அப்சர ஸ்ரீயா இத்தனை பெரிய பேரழகியாக இந்த மாட்சி தருகிறாயே பெண்ணே, யார் உண்மை? நான் உங்க தேவியாகிய தேவயானியனுடைய சிநேகிதி. இந்த பெண்ணை ராஜா கிட்ட காட்டாமலே வச்சுங்கிறார். தெய்வீக அழகுடையவள். அழகுல ரெண்டு விதம் இருக்கு. தெய்வீக அழகு, கவர்ச்சியான அழகு. தேவயானை தெய்வியான அழகு. இந்த ஜன்மிஷ்டை ராஜா பேரழகை பெட்டகமாக பூரண சந்திரனை போன்ற பிரகாசம்.